விஜய் வந்து கரூர் பிரச்சாரத்தை முடிச்சிட்டு சென்னை போய் இறங்கியதும் அங்கே விமான நிலையத்தில் நடந்த ஒரு விஷயம் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது விஜய் அவர்கள் வந்து கரூரில் பிரச்சாரத்தை முடிக்கும் போதே அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அங்கேயே நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து அப்போதே அவருடைய வாகனத்திலிருந்து தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க அப்படின்னு விஜய் மைக்கிலெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதன் பிறகு உடனடியாக நிறைய தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா செய்தி சேனல்கள்லையுமே ஃப்ளாஷ் நியூஸ் வந்துட்டு இருந்தது. அது கட்டாயமாக விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அவர் அங்கேருந்து கிளம்பும்போதே ஒரு பதட்டமான சூழ்நிலை. அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து கட்டாயமாக செய்திகள்லாம் பார்த்துருப்பார். கரூர்லேருந்து திருச்சி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஸோ திருச்சி ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் வந்து கத்தி கத்தி சொன்னாங்க, சார் 30 பேர் இறந்துருக்காங்க, 30 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அவர் வந்து காதே கேட்காத மாதிரி போனார். அதனால் இது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் சென்னை போய் இறங்கியதும் அவர் பண்ண காரியம்தான் இப்போது இணையத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இத்தனை பேர் பலியாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர் வந்து சென்னை போய் இறங்கும்போது சிரிச்சுட்டே இறங்குறாரு. அங்கே இருந்த விமான நிலைய ஊழியர்களுடன் செல்ஃபி எடுக்கிறாரு, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு ஆறுதல் கூட சொல்ல முடியல அவரால். அப்படி இருக்கும்போது விமான நிலையத்தில் போய் சிரிச்சுக்கிட்டே இறங்கி அங்கே இருக்கவங்க கிட்ட மட்டும் செல்ஃபி எடுக்க முடியுதா? இதில் வேற விஜய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னால் இந்த இரவை கடக்கவே முடியல அப்படி இப்படின்னு அறிக்கை மட்டும் வெளியிடுறாரு அங்கே போய் உட்காந்துட்டு. பொதுமக்கள் தான் அவங்களுடைய உயிரை பத்திரமா பார்த்துக்கணும். யாரும் யாருக்காகவும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் தயவுசெய்து புரிஞ்சு நடந்துக்குங்க.